ஓசூரில் மாநிலத்திலேயே முதன்முறையாக மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் துவங்கப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் முருகேசன் மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் அக்ஷய் அனில் வகாரே ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி நிர்வாகிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டில் முதல் முதலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே நாங்கள் இந்த மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தை துவக்கியிருக்கிறோம். இன்னும் அடுத்த மாவட்டமாக சேலம் மாவட்டத்தில் எங்களுடைய தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக சேலம் மாவட்டத்திலும் அடுத்த பயிற்சி மையத்தை துவங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.